வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் முருகா, எந்தன் கள்ளமெல்லாம் கரையுதையா. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையாய் மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா. வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா அரோஹரா அரோஹரா. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து சென்னை பூந்தமல்லியில் இருக்கிற நவபாஷண முருகர் கோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக இப்போ போயிட்டு வந்திருந்தேன். ஸோ அதில் வந்து ஷேர் பண்ணணுன்னு வீடியோ ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். ஸோ இப்போ தான் முடிஞ்சது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கிற முருகர் மாதிரியே நவபாஷணங்களால் அந்த முருகர் சிலையை வந்து செஞ்சுருக்காங்க இந்த கோவிலில். ஸோ அது வந்து நம்ம முரு பழனிக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இங்கே இருக்க முருகரை நம்ம போய் வேண்டிட்டு வந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு கிடைச்ச ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறது ஒரு பாக்கியம் தான் சொல்லுவேன். அவ்வளோ வந்து நம்ம எப்படி வந்து பழனி முருகர் இருக்காரோ அதே மாதிரி ஆனால் ப பயங்கர பக்கத்தில் நம்ம பார்க்கலாம் சாமியை பக்கத்தில் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து அந்த கருவறையும் நம்ம சுற்றி வரலாம். ஸோ இது வந்து என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய வேல் வந்து வச்சுருக்காங்க. இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நிலைகள்லாம் இருக்குது. ஒன்பது நிலைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு ஹோல்ஸ் வந்து இருக்குது. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மொத்தம் அறுபத்தி மூணு வந்து துளைகள் இருக்குது. அந்த துளைகள் வழியாக நம்ம வந்து பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த காற்று வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம கர்ப்ப கிரகத்தில் வர இருக்கிற முருகரோட உடம்புல பட்டு அந்த நவபாசனத்தில் இருந்து அந்த சுவா அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். ரொம்ப வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொ சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்க வந்து ஐயரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே பேசுவாங்க. நம்ம வந்து அந்த நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நவபாசன சிலை முருகருக்கு வந்து வேர்க்கும் இல்லையா, அந்த தீர்த்தத்தை எடுத்து வச்சு காலையில் சீக்கிரம் நம்ம போனோன்னா அந்த தீர்த்தம் வந்து நம்மளுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்த விபூதியும் நம்மளுக்கு வந்து பிரசாதமாக கிடைக்கிது. இது மட்டும் இல்லாமல் அங்கே கீழேயே வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வந்து சித்த வைத்தியசாலை வந்து இருக்குது. ஸோ அந்த அந்த தீர்த்தத்தையும் அந்த விபூதியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. காலையில் வந்து அதாவது ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே நம்ம அங்கே போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த தீர்த்தம் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சித்த வைத்தியசாலை இருக்குது. அதில் வந்து டாக்டர்ஸ் வந்து வராங்க. அதாவது நம்மளுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் வந்து ஃப்ரீ ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து நம்ம வந்து மெடிசினுக்கு நம்ம வந்து பைசா கொடுத்து வாங்கிக்கணும்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே, எவ்ரி தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் வந்து அங்கே அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறப்போ இந்த கோவிலில் போய் முருகரை பார்த்துட்டு அந்த டாக்டர்ஸையும் நம்மளுக்கு பார்த்துட்டு வந்தால் அந்த நோய் சரியாகும் அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூந்தமல்லி ஹைவேஸில் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு டைம் இந்த வேல் பார்த்துட்டு இங்கே ஒரு முருகர் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ தான் நான் வந்து யூடியூப் பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து அந்த முருகரோட இந்த வீடியோ வந்து நவபாஷண முருகர் வந்து பூந்தமல்லியில் இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்தது. அதில் வந்து அந்த ஐயர் வந்து சொல்லியிருந்தார், நல்லா பேசியிருப்பார் அந்த ஐயர். அதில் எல்லாமே டீட்டெயிலாக இந்த கோவில் எப்படி உருவானது, எதுக்கெல்லாம் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். உடனே வந்து இந்த கோவிலுக்கு வந்து கூப்பிட்டு வந்து குமரக்குன்றம் முருகர் கோவில் பற்றி சொல்கிறேன்.
நெக்ஸ்ட் வீடியோவில்.
Thanks for வாட்சிங்.